பெரிய கனவுகளுக்கு சிம்பிளான ஒரு திட்டம் வேணுமா? அப்போ Unilevel பிளான் தான் ப்ராப்பர் சாய்ஸ். Unilevel plan என்பது நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் மிகவும் சுலபமான திட்டங்களில் ஒன்று. இந்த யூனிலெவல் திட்டத்துல நீங்க நிறைய பேரை உங்களுக்கு கீழே சேர்க்கணும். எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. நீங்கள் சேர்க்கும் அனைத்து நபர்களும் உங்களுக்கு முதல் லெவல் ஆகும். அடுத்த லெவல், உங்களால் சேர்க்கப்பட்ட நபர்கள் உங்களுக்கு கீழே நபர்களை சேர்ப்பார்கள். தொடர்ந்து லெவல் பை லெவல் வளர்ச்சி பெறும். இந்த திட்டத்தில் லெவல் முழுவதும் எந்த அளவிற்கும் பெரிதாகவும் வளர்ச்சி பெறும் என்பதை பார்க்கலாம். 1, நோ லிமிடேஷன்ஸ். நீங்கள் சேர்க்கும் நபர்களின் எண்ணிக்கையில் கட்டுப்பாடு இல்லை. உங்களுக்கு அதிக கமிஷன் கிடைக்கும். 2, குழு வருமானம். உங்கள் முதல் லெவல் நபர்களும் உங்களுக்கு கீழே உள்ள நபர்களை சேர்க்கும் போது உங்களுக்கும் வருமானம் கிடைக்கும். இது வெற்றி பெறுவதற்கான குழு ஒற்றுமையை உருவாக்கும். 3, சம பங்கு. ஒவ்வொருவருக்கும் சமமான வாய்ப்பு. நீங்கள் எவ்வளவு விற்றாலும் அதே அளவுக்கு கமிஷன் கிடைக்கும். யூனிலெவல் பிளானில் உழைப்புக்கு எந்த எல்லைகளும் இல்லை. நம்பிக்கையும் உழைப்பும் இருந்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.